அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அட்சய திருதியை நாளில் ரிஷப ராசியில் குரு மற்றும் சந்திரனின் சேர்க்கை காரணமாக கஜசேகரி ராஜயோகம் உருவாகிறது. ஒருவருடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்பு, நம்பிக்கை, பொருளாதார உயர்வு, தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய இந்த நாளில் எந்த ராசிகளுக்கு அதிக லாபம் கிடைக்கும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா, இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் 12 ராசியில் எந்த ராசிக்காரர் என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மகாபாரதத்தில் பாண்டவர்களுக்கு கிருஷ்ணன் கேட்டது எல்லாம் தரக்கூடிய அட்சய பாத்திரத்தை வழங்கிய நல்ல நாள் தான் அட்சய திருதியை நாளுன்னு சொல்லப்படுது. இந்த அற்புதமான நாளில் குரு சந்திர சேர்க்கையால் உருவாகக்கூடிய கஜகேசரி சுக்கிரன் புதன் சேர்க்கையால் உண்டாகும் லட்சுமி நாராயண ராஜ யோகத்தால் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை, தொழில், வியாபாரத்தில் முன்னேற்றம் உருவாகக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்கு. இந்த அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய 5 ராசிக்காரர்கள் யார் என்பதை பார்க்கலாம் வாங்க. ரிஷபராசிக்காரர்களை அட்சய திருதியை நாளில் உருவாகக்கூடிய ஆதி யோகங்களால் லட்சுமி தேவி மற்றும் குபேரருடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் சரி, அதில் வெற்றி கிடைக்கக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்கு. இதுவரை தடைப்பட்டுட்டு இருந்த வேலைகள் அனைத்துமே முடிக்கக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. நீங்கள் பணிபுரியக்கூடிய இடத்துல மேலதிகாரிகளோட ஆதரவும் புதிய பொறுப்புகளால் அதிகாரமும் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகலாம். முதலீடு தொடர்பான நல்ல விஷயங்கள் செய்யக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்கு. புதிய தொழிலை தொடங்குவதற்கான சாதகமான சூழ்நிலைகளும் உருவாகுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுன்னு சொல்லலாங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த அட்சய திருதியை நாளில் தன யோகங்களாக மிகவும் சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நேரமாகும். அதே போல் வியாபாரத்தில் பெரிய லாபம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகலாம். புதிய ஒப்பந்தங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் ஏற்படலாம். வேலை தேடிக்கொண்டிருப்பவங்களுக்கு எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகலாம். உங்களுடைய நிதி நிலை சிறப்பாக இருக்கக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. பண பற்றாக்குறையிலிருந்து விடுபடக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகலாம். இதுவரைக்கும் பெற்றோர்களிடம் இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் மற்றும் கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே நீங்கி பெற்றோர்களுடன் உறவு மேம்படக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்கிறது. உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. உங்களுடைய வேலைகளையும் எளிதாக முடிக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம்னு சொல்லப்படுது.
சிம்ம ராசியை சேர்ந்தவங்களுக்கும் அட்சய திருதியை சேர்ந்தவங்களுக்கும் மிகவும் நல்ல பலன்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. அதே போல் பல துறைகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. நீண்ட காலமாக நிலுவையில் இருந்து வந்த வேலைகளை அனைத்துமே முடிக்கக்கூடிய சாதகமான சூழ்நிலைகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அலுவலகத்தில் சிறப்பான முறையில் செயல்பட்டு நல்ல வெகுமதி பெறக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகலாம். அது மட்டும் இல்லாமல் மூத்த அதிகாரிகளின் அன்பை பெறக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. நீண்ட காலமாக வீடு நிலம் வாங்க வேணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த நேரம் சாதகமான சூழ்நிலைகளை ஏற்படுத்துன்னு சொல்லலாங்க. துலாம் ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா அட்சய திருதியை நாளில் நன்னாரியை உருவாக்கக்கூடிய அற்புதமான யோகங்களால் வாழ்க்கையில் மகிழ்ச்சி தரக்கூடிய சூழ்நிலைகளும் ஏற்படலாம். பல மடங்கு லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் இது அமைஞ்சிருக்குன்னு சொல்லப்படுது. இந்த ராசிக்காரங்களுக்கு ஆண்டு முழுவதும் வருமானம் உயர்வதற்கான வாய்ப்புகளும் உருவாகலாம். நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் லாபம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகலாம். அது மட்டும் இல்லாமல் புதிய வீடு வாகனம் வாங்கும் வாய்ப்புகளும் கிடைக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் மற்றவர்களிடம் சிக்கியுள்ள பணம் திரும்ப கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகலாம். உங்களது வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. இதுவரை குடும்பத்தில் இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் அனைத்துமே விலகி குடும்பத்துடன் அதிக நேரத்தை செலவிடுவதற்கான வாய்ப்புகளும் உருவாகலான்னு சொல்லலாங்க. மீன ராசிக்காரங்களுக்கு அட்சய திருதியை நாளில் சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிப்பதற்கான சூழ்நிலைகளும் உருவாகலான்னு சொல்லலாங்க. மீன ராசிக்காரங்க செய்யக்கூடிய முயற்சி எந்த ஒரு வேலையிலும் நேர்மறையான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாம். புதிய வீடு அல்லது கார் வாங்கும் கனவு நினைவாகக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. இதுவரைக்கும் வராது இருந்த கடன் பாக்கி அனைத்துமே வரக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வேலை தேடிக்கொண்டிருப்பவங்களுக்கு நல்ல வேலை கிடைப்பதற்கான சூழ்நிலைகளும் உருவாகலாம். அது மட்டும் இல்லாமல் புதிய பொறுப்புகள் அதிகாரம் கிடைக்கக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லப்படுதுங்க. மீனராசிக்காரங்களுக்கு மகாலட்சுமி அருளால் வாழ்க்கையில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகளும் உருவாகலாம்னு சொல்லலாங்க. அட்சய திருதியை என்பது மிகவும் முக்கியமான புனித நாளாகவும் சொல்லப்படுதுங்க. இது வைசாகா மாதத்தில் சுக்லபட்ச திருதியின் போது வருகிறதுன்னு சொல்லலாங்க. புதன்கிழமையுடன் கூடிய ரோகிணி நட்சத்திர நாளில் வரக்கூடிய அட்சய திருதியை மிகவும் மங்களகரமானதாகவும் சொல்லப்படுகிறது.
செல்வ செழிப்பை அள்ளித்தரக்கூடிய நாளாகவும் அட்சய திருதியை நாள் இருக்கிறதுன்னு சொல்லலாங்க. இந்த வருஷம் ஏப்ரல் 30ஆம் தேதி புதன்கிழமை அன்று வருகிறது. ஆனால் ஏப்ரல் 29ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 5:31 மணிக்கு திருதியை திதி தொடங்கிவிடுகிறது. இந்த திருதியை திதி ஏப்ரல் 30ஆம் தேதி மதியம் 2:12 மணி வரை மட்டும் உள்ளதுன்னு சொல்லலாங்க. இந்த திருதியை திதி ஏப்ரல் 30ஆம் தேதியிலிருந்து சூரிய உதய காலத்தில் உள்ளதால் அன்றைய தினமே அட்சய திருதியை நாளாகவும் கொண்டாடப்படுதுன்னு சொல்லலாங்க. சித்திரை மாத வளர்பிறை திருதியை நாளில் அட்சய திருதியை நாள் கொண்டாடப்படுதுன்னு சொல்கிறாங்க. அன்று செய்யப்படும் தான தர்மங்கள் நிலையான பலன்களை தரும்னு சொல்லப்படுது. தங்கம் வாங்கவும் சிறந்த நாளாக அட்சய திருதியை நாள் சொல்லப்படுகிறது. அன்று குறிப்பிட்ட நேரத்தில் தங்கம் வாங்கி லட்சுமி தேவியை வழிபட்டால் செல்வம் பெருகுன்னு சொல்லலாங்க. அட்சய என்ற சொல்லுக்கு அல்ல அல்ல குறையாமல் பெருகுவது என்று பொருளாகுமாங்க. இந்த நாளில் வாங்கக்கூடிய மங்கள பொருட்கள் செய்யப்படும் தான தர்மங்கள் பல மடங்கு பெருகுன்னு சொல்லலாங்க. ஏப்ரல் 30ஆம் தேதி காலை 5:41 மணி முதல் 11:55 மணி வரை பூஜை செய்வதற்கு நல்ல நேரம்னு சொல்லப்படுதுங்க. தங்கம் வாங்குவதற்கு ஏப்ரல் 29ஆம் தேதி மாலை முதல் ஏப்ரல் 30ஆம் தேதி மதியம் 2:12 வரை நல்ல நேரமாகவும் சொல்லப்படுது. இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய தான தர்மங்கள் அனைத்திற்குமே நல்ல பலன்கள் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. தங்கம் வாங்கினால் வீட்டில் செல்வம் பெருகுன்னு சொல்லப்படுது. எனவே இந்த நாளில் செய்யக்கூடிய ஜபம், யாகம், பித்ரு தர்ப்பணம் போன்ற செயல்களால் எண்ணற்ற பலன் கிடைக்கும்னு சொல்லலாங்க. ஏப்ரல் 30ஆம் தேதி காலை 5:41 மணி முதல் மதியம் 2:12 மணி வரை தங்கம் வாங்குவதற்கு மிகவும் நல்ல நேரம்னு சொல்லலாங்க. இந்த நேரத்தில் லட்சுமி தேவி மற்றும் குபேரருக்கு பூஜை செய்து லட்சுமி தேவியை வழிபட்டால் வீட்டில் செல்வம் பெருகுன்னு சொல்லப்படுதுங்க. இந்த வருஷம் அட்சய திருதியை அன்று சோபன் யோகம் சேர்ந்து வருவது மிகவும் சிறப்புக்குரியதாகவும் சொல்லப்படுது. இது வைசாக சுக்லபட்ச திருதியை திதியில் பகல் 12:02 மணி வரை இருக்குதுன்னு சொல்லலாங்க. கூடவே சர்வார்த்த சித்தி யோகமும் இருக்குது. இந்த யோகத்தில் லட்சுமி நாராயண பூஜை செய்தால் செல்வம் மும்மடங்கு பெருகுன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் லட்சுமி தேவியின் அருள் பரிபூரணமாக கிடைக்குன்னு சொல்லப்படுதுங்க. லட்சுமி குபேர பூஜை செய்வதற்கு அட்சய திருதியை நாள் ஏற்ற நாளாகவும் சொல்லலாங்க. ஏழை எளியவர்களுக்கு தானம் செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லப்படுது. புதிய தொழிலை தொடங்குவதாக இருந்தால் அட்சய திருதியை நாளில் தொடங்குனீங்கன்னா அந்த தொழில் பல மடங்கு வளர்ச்சியை கொடுக்குன்னு சொல்லலாங்க. வீடு மனை வாங்குவதாக இருந்தால் அட்சய திருதியை நாளில் வாங்குவது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லப்படுது. அதே போல் அட்சய திருதியை நாளில் தங்கம் வாங்கினீங்கன்னா வீட்டில் செல்வம் பெருகுன்னு சொல்லப்படலாங்க.
இந்த அட்சய திருதியை நாள் என்பது ஒரு நல்ல நாளாகவும் சொல்லப்படுது. இந்த நாளில் செய்யக்கூடிய செயல்கள் நல்ல பலன்களை கொடுக்குமா. அட்சய திருதியை நாளில் தங்க நகைகள் வாங்குவது நல்ல அதிர்ஷ்டத்தையும் மற்றும் வெற்றியை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அட்சய திருதியை நாளில் கார் அல்லது பைக் போன்ற வாகனங்கள் வாங்குவதால் பாதுகாப்பான மற்றும் வெற்றிகரமான பயணத்திற்கு வழிவகுக்குன்னு சொல்லலாங்க. அட்சய திருதியை நாளில் வீடு, மனை போன்ற சொத்துக்களில் முதலீடு செய்ய ஒரு அதிர்ஷ்டமான நாளாகவும் சொல்லப்படுது. ஏன்னா இது நீண்ட கால வெற்றியும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் கொடுக்குன்னு சொல்லலாங்க. அட்சய திருதியை நாளில் புதிய பொருட்களை வாங்குவது நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்குன்னு சொல்லலாங்க. இதனால் வீட்டுக்கு தேவையான சோபா செட் அல்லது டைனிங் டேபிள் போன்ற புதிய மர சாமான்களை வாங்குவது நல்ல அதிர்ஷ்டத்தையும் செழிப்பையும் கொடுக்குன்னு சொல்லலாங்க. பங்கு சந்தையில் முதலீடு செய்வதற்கு அட்சய திருதியை நாள் ஏற்ற நாளுன்னு சொல்லலாங்க. இந்த புனித நாளில் பலர் பங்குகள் அல்லது மியூச்சுவல் ஃபண்டுகள் போன்றவற்றை வாங்குவாங்க. ஏன்னா இது செய்யப்படும் முதலீடுகள் நீண்டகால வருமானத்தை தரும்னு சொல்லலாங்க. இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. நீங்கள் அட்சய திருதியை நாளில் என்ன பொருள் வாங்க போகிறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.